ஆதியே துணை மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம் மெய்மன ஞானம். கவரவென்ற நாட்காமமே வரும் கட்டாயமே வர்க்குமே காதலி என தேசிகரிடம் காத்திடு என்று இட்ட மௌனதாரையே. காதலி என தேசிகரிடம் காத்திடு என்று இட்ட மௌனதாரையே. எல்லோருக்கும் நமஸ்காரம். இவ்விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து இறைவனின் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்கின்றன. வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். வேத கலைவாணி உன் நாவில் இருக்கும்படி உன் நாவை நீட்டி அகட்டி வேதனாவாக வளர்க்க வேண்டும் என்பதுவே இறைவனின் எண்ணம். வாடாத கன்னி வயது பத்தான ஏடான கலைமகள். கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே என் ஆசான். ஓதுமதி வேதகலைவாணி எந்தன் உளங்குளிர நாவில் நின்று முழங்கும் காப்பே. கலைமகள் பேசுவது முதல் நூல், அது ஆதியனாகிய முதல்வர் பேசுவது. முற்ற திசையில் தாய் முகம்மது முன்கலைவாணி தேவியே. முதுமொழி திருவருள் புதுமை சிந்தும் இமயமகா மேருகிரியின் தவராஜரான பிரம்ம கவனாதியம் கொடு சர்வ புவனாதியமெங்கும் கனித்து உலாவி வரும் வரப்பிரலாப கலைவாணி. நித்திய அணிமாது சித்தி வித்துவளர் முத்தி. தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது குருகொண்டல் நமது குருபெருமான் அவர்களின் உத்தரவின்படி நமது குருபெருமான் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் நமக்கு அந்த பூரண புதையலில் அருளியிருக்கும் வாசகமாகிய திருமறை குருபெருமானாக அவர்கள் எப்பவும் அந்த பரிசுத்த ஆவி தேகத்தில் வேதம் ஆசான் திருமேனியாக அவங்க எப்பவும் அந்த பரிசுத்த ஆவியாக விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த தெய்வ திருமேனியாகிய அந்த திருவேதத்திலிருந்து என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகளை ஒவ்வொன்றாக படித்து தரிசனை செய்து வருகிறோம். அப்போ அழியாதது எது? அப்போ இந்த உடலானது அழியும், ஆனால் நித்திய பொருளான உயிர் அழிவதில்லை. வாசகம் கொடுக்குறாங்க அல்லவா? ம் மைசூர் மகாராஜா முன்னாடி திருவருட்குரல் பதினான்காவது திருவாக்கியத்தில் இந்த தீர்ப்பு இருக்குது. அப்போ இந்த உடலானது அழியும், அப்போ அழியாதது உயிர். அப்போ அந்த உயிரானது நமது தெய்வம் அவர்களின் வேத வாசகமாக, நம்முடைய உயிர் எது என்றால் நமது தெய்வம் அவர்களின் உயிர் தான் நம்முடைய உயிர். ஏனென்றால் அதுதான் நித்தியம், நம்மளுடைய உயிர் அனித்தியம். அப்போது அதுதான் நமக்கு உயிராக, அந்த உயிர் நமக்கு வேத வாசகமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அது என்றும் அழியாத, அது என்றும் மாறாத, அது என்றும் வாடாத வேத வாசகமாக அந்த திருமறையின் வாசகங்கள், அது மெஞ்ஞான மகத்துக்களின் அந்த திருமறை வாசகங்கள் விளங்கி கொண்டு எப்பவும் அது இருக்குது. நம்ம தான் காணாமல் போயிடுவோம், இந்த மனுக்கள் தான் காணாமல் போயிடுவோம். அவங்க எப்பவும் அந்த வாசகம் எப்பவும் விளங்கி கொண்டு அவங்க என்றைக்கும் அவங்க நிலையாக நின்று கொண்டு அமர்ந்து கொண்டு அந்த திருவேத மறையில் விளங்கி கொண்டு இருக்காங்க. ஆக இப்படியெல்லாம் அதை வண்ண வண்ணமாக நமக்கு இறைவனுடைய எண்ணத்தில் எடுத்து வச்சிருக்காங்க. அப்போது அதிலிருந்து அந்த அழியாதது அது வேத வாசகம், அதுதான் என்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய அது மந்திரஸ்திரம் அல்லவா? ஆக இப்படியெல்லாம் அதனுடைய மாறியதன் நாமங்களை எடுத்து வழங்கி வருகிறார்கள் நம்முடைய வேதமாமறைகளில். அப்போ இன்றைக்கு இந்த பதவிற்காக நான் வந்து நம்முடைய திருமெஞ்ஞான குரல் திருவாக்கியத்திலிருந்து நூலிலிருந்து ஒரு திருவாக்கியத்தின் ஒரு பகுதியை எடுத்துக்கொண்டேன். அப்போ இந்த பகுதியானது நமக்கு திருமெஞ்ஞான குரல் திருவாக்கியம், திருமெஞ்ஞான குரல் திருவாக்கியம் எண் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டாவது திருவாக்கியத்தில் ஒரு பேரா எடுத்துக்கிட்டேன். இந்த ப பகுதி நமக்கு பக்கம் எண் நூற்றி எண்பத்தி ஒன்றில் வருது. திருமெஞ்ஞான குரல் பக்கம் எண் நூற்றி எண்பத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டாவது திருவாக்கியத்தின் தொடர்ச்சியாக இருபத்தி ரெண்டாவது திருவாக்கியத்தின் ஒரு பகுதியாக இந்த பகுதி இருக்கிறது. இதில் வந்து அந்த என்றும் அழியாத அந்த வேதவாசகம் எப்படி அது விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை அற்புதமாக நமக்கு அதிசய பொருளாக ஒரு உன்னத நிலையினை இங்கே நமக்கு எடுத்து காட்டி வருகிறார்கள். அப்போ அது என்ன என்பதை படித்து தரிசனை செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம், சாதிகளின் கர்த்தாவே, திருமெஞ்ஞான குரல் இருபத்தி இரண்டு, பக்கம் எண் நூற்றி எண்பத்தி ஒன்று. அந்த மெய்வாழ்வின் பெருமிதத்தை, அந்த மெய்வாழ்வின் பெருமிதத்தை எடுத்து சொல்ல, அந்த மெய்வாழ்வின் பெருமிதத்தை சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஏன்னா அது உலக வார்த்தை கொண்டு, நம்முடைய இந்த உலக வார்த்தையை கொண்டு விரிக்க முடியுமா என்றால் அது இறைவனுடைய மௌனதாரை கொண்டு தாங்க அது விரிக்க விரிக்க முடியும். இப்போ எழுத்துக்கள் வாசகங்கள் ஒன்று போலவே இருந்தாலும் அது இறைவனுடைய அருள் வர்ஷிப்பு. அப்ப இதை நாமா சொல்லுகிறோம், இது எம்வாயிலிருந்து வரவில்லை, ஆதி பிரம்மத்தின் வேதநாத ஒளியாக அந்த வாசகங்கள் நமக்கு இருக்கின்றன. அப்படி எண்ணி படிக்கணும், அப்பத்தான் இது வந்து விளங்க வரும் அல்லவா? அப்போ அந்த மெய்வாழ்வின் பெருமிதத்தை சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த பூலோக வாழ்வு ஒரு பூனை ரோமத்தை போன்ற அற்ப வாழ்வு. அப்போ அதற்கு நம்முடைய இந்த உலக வாழ்க்கையை பற்றி இங்கே எடுத்து மின்னி காமிக்கிறாங்க. அப்போ இந்த பூலோக வாழ்வு, இந்த அழிவு அழிவுலக வாழ்வு ஒரு பூனை ரோமத்தை போன்ற அற்ப வாழ்வு. இதற்காக இவன் தன் ஆயுளெல்லாம் பாடுபட்டு வீணாக போகிறான். அப்ப நம்முடைய பாடு பூரா எதற்காக இருக்குதுன்னா இந்த அற்ப வாழ்வு. இந்த அற்ப வாழ்வு வாழ்வதற்கு இதில் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி பாடுபடுவதற்கே நம்முடைய அந்த நூறாண்டு கால வயதும் இதற்கே நாம் செலவு பண்ணிடுறோம். அப்போ அதை வந்து நமக்கு ஆதிமை உதயபூரண வேதாந்தத்தில் ஞான முறையீடுல மூன்று பாடல்களில் அந்த நூறு வயதுக்கு கணக்கு தெய்வம் அவங்க பேசி வர்றாங்க அல்லவா? உள்ளது நூறே ஆண்டில். அந்த நூறு ஆண்டுக்கும் என்னென்ன விஷயங்கள் செய்கிறோம் என்பதெல்லாம் லாப நஷ்ட கணக்கு போட்டு பார்த்தா கடைசியில் என்ன வருதுன்னா நஷ்டம்தான் வருது. ம் லாபம் ஒரு துளி கூட இல்லை. அப்படி இருந்தும் அந்த லாபம் அது வரப்பிரலாப கலைவாணியினுடைய தயவால், நமது தெய்வம் அவர்களின் தயவால் அந்த லாபத்தினை நஷ்டவாளிகளாகிய நமக்கு அந்த லாபத்தினை அவர்கள் வேதமாமரையிலிருந்து எடுத்து வழங்கி வர்றாங்க அல்லவா? அப்போ இந்த அற்ப வாழ்வு எப்படி இருக்குதுன்னா, இந்த பூலோக வாழ்வு ஒரு பூனை ரோமத்தை போன்ற அற்ப வாழ்வு. இதற்காக இவன் தன் ஆயுளெல்லாம் பாடுபட்டு வீணாக போகிறான். இந்த அழிவுலக வாழ்வின் இந்த அழிவுலக வாழ்வின் பாடும் தேட்டமும் விரிந்து மிகவும் பெருகி மிகவும் பெருகி இந்த அழிவுலக வாழ்வின் இந்த அழிவுலக வாழ்வின் பாடும் தேட்டமும் விரிந்து மிகவும் பெருகி போனதால் இவன் கண்களுக்கு ஞானபீடங்கள் புலப்படுவதில்லை. இந்த பூலோக வாழ்வு ஒரு பூனை ரோமத்தை போன்ற அற்ப வாழ்வு. இதற்காக இவன் தன் ஆயுளெல்லாம் பாடுபட்டு வீணாகப் போகிறான். இந்த அழிவுலக வாழ்வின் பாடும் தேட்டமும் விரிந்து மிகவும் பெருகி போனதால் இவன் கண்களுக்கு ஞானபீடங்கள் புலப்படுவதில்லை என்று நம்மளுடைய செயல்பாடு, இந்த உலக மக்களினுடைய செயல்பாடு, அந்த ஞானபீடம் நம்முடைய கண்ணுக்கு தெரிவதில்லை. ஏன்னா அந்த பீடம் எப்படி இருக்கிறது என்றே நமக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போது அந்த பீடத்தை நமக்கு குருபீடத்தை நீ நினைக்க, குருபீடத்தை பற்றி பேச, அன்பெல்லாம் நைவேத்தியம் செய்யவே தீட்சை என்று நமக்கு திருவருட்குறள் இரநூத்தி அறுபத்தி ஏழுல அந்த பீடங்களை பற்றி பேசி வந்து நமக்கு முறிது சுருக்கத்தில் அது வேதமணி பீடம் என்று அந்த பீடத்தை, அந்த சிவலிங்கம் அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த பீடமானது எப்படி இருக்கிறது என்றால் அது வேதமணி பீடம் எனும் நாதன் எனும் ஜீவகுகையாக அது நாயகமின் நாயகத்தின் சூளாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அது வேதமணி என்பது அந்த ஓசை, வேதமாகிய அந்த ஓசையாக அவங்க விளங்கி கொண்டிருக்காங்க. அப்போ அந்த ஞானப்பீடம் தெரியுதா அப்படின்னாக்கா தெரிய மாட்டேங்குது. என்ன தெரியுது? நம்ம மாமிச தேகத்தில் தான் அந்த பீடம் இருக்குது, அந்த சிவலிங்கம் இருக்குது, அந்த சுயம்புலிங்கம் இருக்குதுன்னு இந்த ஊன தேகத்திலேயே, இந்த அல்ப அழி தேகத்திலேயே நம்ம போய் தேடி பார்க்குறோம். ம் இப்படி தான் நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்குது. அப்போ அதை தான் இங்கே வந்து நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ அழிவுலக இந்த அழிவுலக வாழ்வின் பாடும் தேட்டமும் விரிந்து மிகவும் பெருகி போனதால் இவன் கண்களுக்கு அந்த ஞானபீடங்கள், இவன் கண்களுக்கு இவன் கண்களுக்கு அந்த ஞான பீடங்கள் தெரியவில்லை. அப்போ அந்த மெஞ்ஞான பீடங்கள் தெரியவில்லை. இந்த அழிவுலக வாழ்வின் இந்த அழிவுலக வாழ்வின் பாடும் தேட்டமும் விரிந்து மிகவும் பெருகி போனதால் இவன் கண்களுக்கு ஞானபீடங்கள் புலப்படுவதில்லை. நியாயமாக பார்த்தால் இப்படி அவகெட்டு இப்படி அவகேட்டுக்கும் இப்படி அவகேட்டுக்கு போய்விட்ட இந்த துச்சனின் முகத்தை அந்த ஞானதாதாக்கள் ஏறிட்டு பார்க்கலாமா? முகத்தை அந்த ஞானதாதாக்கள் ஏறிட்டு பார்க்கலாமா? இப்போ நம்முடைய செயல்பாடெல்லாம் இப்படி தான் இருக்குது. அப்போ அந்த ஞானதாதாக்கள் ஏறிட்டு பார்க்கலாமா என்று கேட்டு பார்க்கக்கூடாது தான், பார்க்கக்கூடாது. இருந்தாலும் அந்த மெஞ்ஞான மகத்துக்கள் நம் மீது, இந்த உலக மக்களின் மீது ஒரு பேரிரக்கத்தை வைக்கிறாங்க. நமது தெய்வம் அவர்களும் அதை போல ஒரு பேரிரக்கத்தை வைத்து அடுத்து நமக்கு சொல்றாங்க. ஆனால் நாம் அவன் வழி வந்த உங்களை. அப்போ இந்த செயல்பாடு தானே நம்முடைய அந்த ஜீன்ல ஊறி இருக்குது. இது நம்மளை சொல்லி குற்றம் அல்ல. நம்முடைய அந்த உயிராகிய இந்த மாமிச தேகத்தின் உயிராகிய அந்த ஜீன் இருக்கல்லவா, தந்தையின் வழி தாயின் வழி அந்த பரம்பரை பரம்பரையாய் வந்த அந்த ஜீன்லையே அது இரண்டரை கலந்து இருக்குது. அப்போ அதை தான் இங்கே தெய்வம் உடச்சி பேசி வர்றாங்க. அப்போ ஆனால் நாம் அவன் வழி வந்த உங்களை ஏறிட்டு பார்த்து, அந்த இரக்கம் பேரிரக்கத்தை வச்சு நம்மளை கவனிக்கிறாங்க. நம்மளை கவனித்து பார்த்து பயில் பண்ணி இப் அவன் வழி அவன் வழி வந்த உங்களை ஏறிட்டு பார்த்து பயில் பண்ணி அழை அழைத்து அணைத்து நமக்கு இந்த மெஞ்ஞான அருட்செல்வங்களை வழங்கி அந்த அழியாத அந்த என்றும் அழியாத வேதவாசகம் எப்படி இருக்குது என்பதை அடுத்து கொடுக்குறாங்க. அப்ப அவன் வழி வந்த உங்களை ஏறிட்டு பார்த்து பயில் பண்ணி அழைத்து அணைத்து இந்த அழியா மெய்வாழ்வில் ஆக்கினோம். அப்போ அழியாதது மெய்வாழ்வாக விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ பயில் பண்ணி அழைத்து அணைத்து இந்த அழியா மெய்வாழ்வில் ஆக்கினோம். தான் பெற்ற பிள்ளை ஒரு முண்டியாகவே இருந்தாலும் ஒரு தாய் அதை எடுத்து முத்தம் கொடுப்பது போல நடந்து கொண்டோம். இல்லை என்றால் உங்கள் கதி என்ன என்று அந்த பகுதியில் நமக்கு இந்த அருளர்ஷிப்பை எடுத்து வழங்கி வருகிறார்கள். அப்போ இந்த திருவாக்கியத்தில் நமக்கு அந்த என்றும் அழியாத, அந்த என்றும் மாறாத, அந்த என்றும் வாடாத அந்த வேதவாசகம் அது அழியாத மெய்வாழ்வில். அப்போ அழியாதது மெய்வாழ்வுங்க. அப்போ மெய்வாழ்வு என்று சொல்லிட்டாலே அப்போ பொய் வாழ்வு. அப்போ பொய் வாழ்வு தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ பொய் வாழ்வு என்றால் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நம்முடைய மனைவி மக்களோட குடும்பமா இருக்கோம் அல்லவா, அதை கூட சொல்ல வரல. அதை வந்து நான் எப்படி எடுத்துக்கிறேன் அப்படின்னா, மெஞ்ஞானத்துல ஒரு பொய் வாழ்வு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலக மக்களாகிய நாம் உலக வாழ்க்கை பொய் வாழ்வு அது இருக்கட்டும், இங்க மெஞ்ஞானத்திலையும் பொய் வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இதுலையும் ரெண்டு வருது மெஞ்ஞானத்திலையும். அப்போ பொய் வாழ்வு என்பது இந்த மாமிச தேகத்தில் வாழ்வது. இப்ப இதுலதான் மெஞ்ஞானம் இருக்கிறது என்று இந்த மாமிச தேகத்துல ஒன்றுமே இல்லாத இந்த மாமிச தேகத்துல நான் உள்ள இதன் உள்ள நுழைஞ்சு நுழைஞ்சு தேடி தேடி போய் பார்க்கறனே, இதுல தான் இருக்குது என்ற எண்ணம் இருக்குதே, எவ்வளவு தடிப்பேறி இருக்குது என்கிட்ட, அதை நான் எடுத்துக்கொள்கிறேன். அப்போ அதுதான் பொய் வாழ்வு. அப்போ மெஞ்ஞானத்தில் உள்ள பொய் வாழ்வு இப்படி இருக்கிறது. அப்போ இறைவன் என்ன சொல்லியிருக்காங்க? தூளத்தை உதறி இழந்து கைவிட்டு காண வேண்டும் என்று சொல்லியிருக்க, தூளத்துக்கு உள்ள போய் நான் காணணும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன்னா இது எப்பேற்பட்ட எண்ணம், எப்பேற்பட்ட அந்த அழி எண்ணமா இருக்குது பாருங்க. அப்ப தூளத்தை உதறி இழந்தால் உதறி இழந்து கைவிட்டால்தான் இதை காண முடியும் என்று இறைவன் அந்த ஆதிமான்மியத்தில் மூலபண்டார பருவ பருவத்தில் அருளியிருக்க, நான் என்னுடைய இந்த மாமிச தேகத்திலேயே போய் பிரயாணம் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆக இப்படி அந்த பொய் வாழ்வு இருக்கிறது. அப்போ அந்த மெய்வாழ்வு அது நமது தெய்வம் அவர்களிடம் அந்த பரிசுத்த ஆவியோடு இரண்டர கலந்து வாழ்வது மெய்வாழ்வாக இருக்கிறது. அப்போ அந்த அழியாதது அந்த மெய்வாழ்வு. அப்போ இந்த ப பகுதியினுடைய ஆரம்பத்திலேயே சொல்லிட்டாங்க, அந்த மெய்வாழ்வின் பெருமிதத்தை சொல்ல வார்த்தைகளே இல்லை. அப்போ அந்த மெய்வாழ்வின் பெருமிதம், அப்போ பெருமித மெய்வாழ்வு. அப்போ அந்த பெருமிதம் அல்ல பெருமிதமாக அல்லவா அந்த மெய்வாழ்வு நமக்கு விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ என்ன பெருமிதம்? என்ன பெருமிதம்? உலக வாழ்க்கையில சொல்லுவோம், நான் யார் தெரியுமா, நான் ஜமீனாக்கும், நான் பண்ண வீட்டுக்காரனாக்கும், எனக்கு எவ்வளவு சொத்து பத்து நிலபுலம் இருக்கு தெரியுமா அப்படின்னு இந்த தம்பட்டம் அடிக்கிறது தான் நமக்கு தெரியும். இந்த பெருமிதம் தான் தெரியும். எங்கள் அப்பா யார் தெரியுமா, நாங்கள் எத்தனை பரம்பரையாக இதில் இருக்கோம் தெரியுமா, எங்கள் எங்களுடைய சொந்த பந்தங்கள் எவ்வளவு பேர் இருக்கோம் தெரியுமா அப்படின்னு சொல்லுவது தான் நமக்கு தெரிஞ்ச பெருமை. ஆனால் இங்கே வந்து அந்த பெருமிதம் அது நமக்கு வேதத்தில் சென்று தேடி பார்க்கிறப்ப அதை நமக்கு ஆதிமான்மியம் பக்கம் எண் பதினெட்டுல எடுத்து வழங்கி வர்றப்ப இவ்வாறு தான் அதை வந்து நமக்கு தெய்வ தேடு ஊடகத்தில் அதற்கான சாவியை கொடுக்குறாங்க.
அப்ப அதை வந்து நமக்கு இங்க தெய்வ தேடுகுடகம் அதில் நமக்கு எடுத்து வழங்கி வர்றப்ப அந்த அருட்பழம்பன் மூலம அந்த மூல அருட்பழம்பன் ஆரமணி உண்டை பெட்டகத்தை தங்களின் ஓரெழுத்து மாத்திரைக்கோள் என்னும் பெருமித அருண்மணி மூலத்திறவுகோள் கொண்டு திறந்து என்று வாசகம் கொடுத்திருக்காங்க. அப்ப இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அப்போ அது பெருமித அருண்மணியாக அது இருக்குதுங்க. அப்போ அருண்மணி விரிந்த பெருந்துறை சிறந்த, அருண்மணி விரிந்து பெருந்துறை சிறந்த. அப்ப அந்த அருண்மணி, அப்ப அந்த அருண்மணி எப்படி இருக்கிறது என்றால் அதை நமக்கு ஆதிமான்மியம் பக்கம் பதினெட்டுல அங்க வழங்கி வர்றாங்க அந்த விடையை. இறைவனின் ஆட்டத்துள் புதையலாக இருந்த அருண்மணி குழிக்கும் திருமறையாகிய வேதம். அப்போ அருண்மணி அது திருமறையாகிய வேதமாக அல்லவா அந்த அருண்மணி விளங்கி கொண்டிருக்கிறது. அது அல்லவா பெருமித அருண்மணி, அது அல்லவா மூல திறவுகோலாக இருக்கிறது, சாவியாக இருக்கிறது அல்லவா. அப்போ அப்பேற்பட்ட பெரிய மாளிகைக்கு அந்த நிலைவாசல் மிகச்சிறிய சிறியதாக இருக்கிறது நிலைவாசல். அந்த நிலைவாசலைக்கு வந்து என்ன இருக்குதுன்னா அந்த கதவுக்கு ஒரு பூட்டு அதை விட சிறியதாக இருக்கிறது. அப்போ அந்த பூட்டுக்கு அந்த சாவி அதை விட சிறியதாக அந்த சாவி விளங்கி கொண்டு இருக்கிறது அல்லவா. ஆக இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் அல்லவா, படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா இந்த சம்பவங்கள்லாம். அப்போ அந்த மாளிகைக்கு உள் சென்று பார்க்க வேண்டும் என்றால் அந்த சாவி சிறியதாகத்தான் இருக்கிறது. அது சிறியது என்று சொல்லிவிடலாமா? அதில் தானே அது இருந்தால் தானே திறந்து அந்த மாளிகைக்குள்ள நுழைந்து பார்க்க முடியும், அந்த செல்வங்களை அனுபவிக்க முடியும், கேட்டு பார்க்க முடியும். ஆக இப்படி அந்த பாவுடன் வரும் பூட்டிற்கு சாவியாய் அவங்க விளங்கி கொண்டு இருக்காங்க. அப்போ அந்த பெருமித அருண்மணி மூல திறவுகோலாக அந்த திறவுகோள், அந்த சாவி, அது அந்த தேவனின் திறவுகோள், இப்படி அது வேதனின் திறவுகோலாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. அப்ப நமக்கு அதை சாலை தமிழ்ல பேசி வர்றப்ப திருவருட்குறள் நாற்பத்தி ஐந்துல எல்லா வேதமாமறைகளின் வட்டப்பூட்டையும் எட்டி திறக்க வல்ல திறவுகோள் எம் சாலை தமிழ் ஒன்றேதான். அந்த ஒன்று தானே அந்த சாவி. ம் அப்போ அது சாலை தமிழாக அல்லவா, அது தமிழாக அல்லவா அது விளங்கி கொண்டிருக்கிறது. ஆக இப்படி அந்த பெருமிதம் அது அருண்மணியாக இருக்கிறது. அந்த அருண்மணி அது அருண்மணி கொழிக்கும் திருமறையாக வேதம், திருமறையாகிய வேதமாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. அப்போ அது அருண்மணி கொழிக்கும் இறைவனின் ஆட்டத்துள் புதையலாக கிடக்கும் அருண்மணி கொழிக்கும் திருமறையாகிய வேதத்தை தமது தரிசியர்களின் மூலமாக இறக்கி மனிதனுக்கு விதியாக்கி வைத்திருக்கும் அத்திருமறையில் இறைவன். அப்ப இறைவன் இருக்குமிடம் அத்திருமறையில் இறைவன் சொல்வது ஆனது. இப்படி நமக்கு அந்த பெருமிதத்தை எடுத்து வழங்கி வர்றாங்க. அப்ப இந்த மதிப்பிலடங்கா மாணிக்கம் கிடைக்கப்பெற்றுள்ள நீ என்ன எக்களிப்பில் இருக்க வேண்டும்? எது வந்தால் என்ன, எது போனால் என்ன? நமக்கு இந்த அழியா பெருநிதி புதுவாழ்வு அளித்த பெருமான் நம்மோடு இருக்கிறார்கள் என்ற அந்த பெருமிதத்தில் அல்லவா நீ வாழ வேண்டும். அப்ப அந்த பெருமிதத்தில் வாழ வேண்டும் என்பது நமக்கு தெய்வம் அவர்கள் வழங்கிய ஆசீர்வாதம் அல்லவா? அப்ப அந்த பெருமிதம் இப்படி இருக்கிறது. அப்போ அந்த மெய்வாழ்வின் பெருமிதம். அப்போ இது பக்கம் எண் நூத்தி எண்பத்தி ஒண்ணுல இருக்கு. இந்த பக்கம் நூத்தி எண்பதாவது பக்கத்துல அந்த பெருமிதத்தை இங்க மீண்டும் கொடுக்குறாங்க. அந்த அரிதினும் அரிதாகிய ஜீவமாணிக்கத்தின் பெருமிதத்தை, இப்போ ஜீவமாணிக்கத்தின் பெருமிதத்தை அறிந்ததினால்தான் இந்த இக வாழ்வை இந்த இக வாழ்க்கையை துச்சமாக எண்ணி என்று நமக்கு அந்த அருளொருஷிப்பை கொடுக்குறாங்க. அப்ப அது என்ன பெருமிதம் என்றால் அது ஜீவமாணிக்கத்தின் பெருமிதங்க. அப்ப உலக மாணிக்கமே அதை அனுபவிச்சதில்லை, அதை பார்த்ததில்லை, அது எப்படி இருக்குன்னு தெரியாது. அழிஞ்சு போகிற மாணிக்கமே எப்படி இருக்குன்னு தெரியாது. இங்க என்ன சொல்லி வர்றாங்கன்னா அது ஜீவமாணிக்கத்தின் பெருமிதம். அப்ப அது எப்பேற்பட்டதாக இருக்க வேண்டும்? அது மதிப்பிலடங்கா மாணிக்கம் அல்லவா? அது அந்த நான்காக அது இருக்கிறதுங்க. அப்போ அந்த நாற்காலியில் அவர்கள் திருவருட்குரல் நான்காவது திருவாக்கியம், அந்த நான்கு கால்கள் ம் அவர்களுடைய திருப்பாதமாக அது விளங்கி கொண்டிருக்கல்லவா? அப்ப அந்த நான்காவது திருவாக்கியம்தான் நமக்கு அந்த மதிப்பிலடங்கா மாணிக்க பரிசாக அது நம்முடைய மெய்மதத்தின் செயலாக நமக்கு அந்த குருவை எடுத்து வழங்கிய அந்த வேதவாசகம் அல்லவா? இப்படி நான் அதை தரிசனை செய்கிறேன். அப்போ அது ஜீவமாணிக்கத்தின் பெருமிதம். அப்போ இந்த மதிப்பிலடங்கா மாணிக்கம் கிடைக்க பெற்றுள்ள நீ என்ன எக்களிப்பில் இருக்க வேண்டும்? எது வந்தால் என்ன, எது போனால் என்ன? நமக்கு இந்த அழியா பெருநிதி புதுவாழ்வு அளித்த பெருமான் நம்மோடு இன்று இன்று மட்டுமல்ல என்றென்றும் அந்த வேத வாசகமாக வேதம் ஆசான் திருமேனியாக அல்லவா இருக்கிறார்கள் என்ற அந்த பெருமிதத்தில் அல்லவா நம்ம இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி நான் அந்த வாழ்க்கையை அனுபவித்து வருகின்றேன். அப்போ அந்த பெருமிதத்தோடு நாம் வாழ வேண்டும் என்பது நமது தெய்வம் அவர்களின் ஆஞ்ஞை, அவர்களுடைய விருப்பம், அவர்களுடைய எண்ணம். ஆக இப்படியெல்லாம் அந்த பெருமிதம் அது இறைவனுடைய பெருமிதம். அப்ப நம்ம உலக பெருமிதம் நம்ம அது எல்லோருக்கும் ஒன்று போல இருக்குமா? இருக்காது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி அது இருக்கத்தான் செய்யும். அதுதான் உலக நியதி. ஆனால் இங்க மெய்வாழ்வுல அந்த பெருமிதம் நாம் எல்லோரும் இறைவனுடைய பிள்ளைகளாக நம்மளை இப்படி ஆக்கி வச்சிருக்காங்க. எப்ப? அந்த வேத வாசகத்திற்கு வந்ததும்.
அப்போ இது எப்பேற்பட்ட பதவி, இது எப்பேற்பட்ட பட்டம், இது எல்லோருக்கும் ஒன்று போல் நடாத்தும் அந்த அறிந்த அன்பர்களுக்கு அவ்வுலகத்தில் தனது சொந்த கிருபையாளனாகி அந்த காருண்ய காருண்ய மூர்த்தியாக நின்று இந்த பட்டங்களை எல்லாம் நமக்கு அவங்க வழங்கியிருக்காங்க. அப்போ அந்த பெருமிதம் அது மெய்வாழ்வின் பெருமிதம். அப்போ அந்த மெய்வாழ்வு அழியாதது. அப்போ அந்த அழியாதது அந்த மெய்வாழ்வு. அந்த மெய்வாழ்வு பெருமிதமாக இருக்கிறது. அது பெருமிதம் அருண்மணியாக இருக்கிறது. அந்த அருண்மணி திருமறையாகிய வேதமாக இருக்கிறது. அந்த பெருமிதம் அது ஜீவமாணிக்கத்தின் பெருமிதம். இப்படி அல்லவா அந்த ஜீவனை நாம் தரிசித்திருக்கிறோம். அப்ப நூலறிவு கொண்ட அபிப்பிராயனர் நெடுக பரத்தி விட்டிருக்கும் எழுத்து இது அல்ல. திருவருட்குறள் இருநூத்தி எண்பத்தி ஒன்பது திருவாக்கியத்துல இதை நம்ம வேதத்தின் சிறப்புல படிச்சு தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? நூலறிவு கொண்ட நூலறிவு கொண்ட அபிப்பிராயனர் நூலறிவு கொண்ட அபிப்பிராயனர் நெடுக பரத்து விட்டிருக்கும் எழுத்து இது அல்ல என்றும் நிரூபணை செயலறிவு கொண்ட ஜீவனுள்ள வசனம். இப்ப ஜீவனுள்ளது வசனம் அல்லவா ஜீவன்? சொல்ல போனால் அந்த ஜீவனே நாம் தான், இறைவனுடைய தீர்ப்பு. அப்போ அந்த ஜீவனுள்ள வசனம், ஜீவனுள்ள தேவ தீர்ப்பு திருவசனம் இது. ஆம் என்று காண்போர் அனைவர்களும் காண்பார்களாக. அப்போ இது ஆம் என்று சொல்லுகின்ற மக்களுக்கு தாங்க தெரியும், ஆமாம் என்று ஒத்துக்கொள்ளுகிற மக்களுக்குத்தான் தெரியும். அப்போ அதுதான் எல்லா அங்கங்களும் தோய படிப்பது. அது எப்படி என்றால் தூலத்தை உதறி இழந்து கைவிட்டு காணுகின்ற அந்த படிப்பு. இப்ப நம்ம தூலத்தை உதறி இழக்கணுமே, இறைவனுடைய தூலத்தை அல்லவா பிடிக்கணும். அப்போ இறைவனுடைய தூலம் நமக்கு அது பொய்மையும் பிரித்து காட்டும் வேதமே தூலமாகும். இந்தா இதை உங்கள் காது கேட்க சொல்லிவிட்டு ஹயாத்தாக தூலதேகத்தில் இருக்கிறோம். அப்ப அவங்க இப்பவும் அந்த தூலதேகத்துல விளங்கி கொண்டிருக்காங்களே வேத பாடமாக ஹயாத்தாக. அப்போ கேண்மகனே ஹயாத் என்ற வேத பாடம் அது மெய்ப்பொய்யும் பிரித்து காட்டும் வேதமே தூலமாகும். வேதம் என்பது தேகம், ஆகமமாகிய தேகம். வேதபோத நீத மந்திரங்கள் வேறு வேறு அனைத்தும் ஓருருவாகி உடம்பெடுத்து, அந்த உடம்பு அந்த தூளம் அந்த தேகம் இப்பவும் பரிசுத்த ஆவியாக அது விளங்கி கொண்டிருக்கிறது அல்லவா? அப்போ அதில் நாம் ஒன்று சேர வேண்டும். ஆக இப்படி நமக்கு அந்த அழியாத தேகத்தை நமக்கு இப்படி வழங்கியிருக்காங்க. ஆக இப்படி ஒவ்வொரு வாசகங்கள்லையும் நமக்கு அந்த வேதத்தை முன்னிறுத்தி வேதம் ஆசான் திருமேனியாக அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த மெய்வாழ்வில் நமக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப தூளத்தை உதறி இழந்து கைவிட்டு காணும், நம்முடைய தூளத்தை உதறி இழந்து நமது தெய்வம் அவர்களின் அந்த தூள திருமேனி அது வேதமாக இப்ப விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த திருமேனியை அல்லவா கைப்பற்றி கொள்ள வேண்டும். இப்ப அதில் சென்று அல்லவா நம்ம அவர்களை அந்த மெய்வாழ்வில் இப்ப தரிசனை செய்து அந்த வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக இப்படி அந்த என்றும் அழியாத, அது என்றும் மாறாத, அது என்றும் வாடாத அந்த வேதவாசகம் அது அழியாத மெய்வாழ்வாக இருக்கிறது. அந்த மெய்வாழ்வு அது பெருமிதமாக இருக்கிறது. அந்த பெருமிதம் அருண்மணியாக விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த அருண்மணி அது அருண்மணி கொழிக்கும் திருமறையாகிய வேதமாக விளங்கி கொண்டிருக்கிறது. அது ஜீவமாணிக்கத்தின் பெருமிதமாக அது விளங்கி கொண்டிருக்கின்றது. அந்த ஜீவமாணிக்கம் அவர்களுடைய அந்த திருவசனமாக, அப்ப வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள அந்த வசனங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு அந்த ஜீவமாணிக்கமாக நம்முடைய ஜீவனாக அவர்கள் இப்படி வேதமாக வேதம் ஆசான் திருமேனியாக அவர்கள் விளங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இந்த திருவாக்கியத்தில் நமக்கு நிரூபணை செய்து நமக்கு அதை வழங்கியிருக்கிறார்கள் என்பதை இந்த திருவாக்கியத்திலிருந்து இப்படி நான் விளங்கி கொண்டேன் என்று கூறி, என்றும் அழியாத, என்றும் மாறாத, என்றும் வாடாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்றும் அழியாத என்றும் அழியாத வேத வாசகத்தின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.